Siragadikka Aasai சீரியலோட upcoming promo. So இந்த ப்ரோமோவில் நம்ம முருகனுக்கும் ஸ்ருதிக்கும் கல்யாணம் நடக்குது. கோயிலில் தான் கல்யாணம் நடக்குதாட்டுக்கு. ஸோ கல்யாணத்துக்கு நிறைய பேர் வந்திருக்காங்க. இப்போ முருகன் வீட்டு சைட்லேருந்து ஒருத்தவங்க வந்திருக்கிறாங்க. அவங்களுக்கு நம்ம ரோகிணியை தெரிஞ்சிருக்காட்டுக்கு. ரோகிணியை ரோகிணியாக தெரியாது, கல்யாணியாக தெரியும். அதாவது நம்ம ரோகிணியோட முன்னாள் கணவர் பேர் ரமேஷாட்டுக்கு. ஸோ அவரோட மனைவி தானே இவ அப்படிங்கிற மாதிரி பக்கத்தில் இருக்கிறவங்க கிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. ரோகிணியும் அவங்கள பார்த்துட்டு அச்சச்சோ இவங்களுக்கு தெரிஞ்சதுன்னா இங்கே இருக்கிறவங்க கிட்டலாம் சொல்லிடுவாங்களே அப்படின்னு பயந்து போய் ரோகிணி மறைஞ்சு மறைஞ்சு ஓடிக்கிட்டு இருக்கு. ஆனால் அந்த பொண்ணு என்னடான்னா நேராக போய் நம்ம மீனா கிட்டேயே கல்யாணி எங்க அப்படின்னு சொல்லி கேட்க, கல்யாணியா அது யாரு அப்படின்னு சொல்லி நம்ம மீனா கேட்க, இங்கே ரோகிணி மறைஞ்சிக்கிட்டு மீனாக்கிட்டே போய் கேட்டுக்கிட்டு இருக்காங்களே மாட்டிக்க போகிறோமே அப்படின்னு பயந்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் ரோகிணியை எப்படியோ அந்த பொண்ணு கண்டுபிடிச்சி, கல்யாணி நீங்கள் என்ன பண்ணுற அப்படின்னு விசாரிச்சுக்கிட்டு இருக்கும்பொழுது மீனா கொஞ்சம் தூரத்தில் இருந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் ப்ரொமோவில் காமிக்கும் பொழுது மீனா கிட்ட வசமாக மாட்டிக்கிட்ட ரோகிணி அப்படின்னு காமிக்கிறாங்க. ஆனால் கண்டிப்பாக ரோகிணிலாம் மாட்டாது. ஸோ மீனாவுக்கு அவங்க என்ன பேசுனாங்கன்னே தெரியாது. கேட்குறப்ப யாரோ கல்யாணியை யாரோ தேடிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு ரோகிணி பொய் சொல்லிவிடும் மீனா கிட்ட. இதுதான் அப்கமிங்கில் நடக்க போகுது. வெயிட் பண்ணி பாருங்கள்.